வெள்ளைக்கிழங்கு சர்க்கரை எல்லாம் போட்டு குழல் புட்டை விற்க போகிறோம். புட்டு கடுக்கல என்ன.
புயல் கொஞ்சம் வரப்போகுதுன்னு சொல்லி அதோட வந்து குழல் புட்டு பானை இங்கே
துண்டுனையா போட்டா தானே அம்மா அதோட கலவடும்.
சுடுது. இன்றைக்கு தான் பார்க்க தான் போறேன் என்ன நடக்குதுன்னு. வேற மூத்த அம்மா மாமா அப்படி குளிரா கிடக்கு. மாமாக்கும் கோளுல் வந்து கொண்டே இருக்குது. அவர் யூடியூப் பண்றான். அப்ப மாமா இந்த கேக் வெட்டுற விட
அனைவருக்கும் வணக்கம். நான் பிசியா. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா எங்கட வீட்டு முத்தத்தில் நிற்கிறோம். நல்லா குணமாக எடுத்து வினுசு நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்தா என்னடா செய்ய போகிறோம்?
யாருக்கு தெரியும்?
நீ தானே கேட்ட நீ. இன்றைக்கு நாங்கள் மரவள்ளி கிழங்குல சர்க்கரை தேங்காய் எல்லாம் போட்டு குழல் புட்டை விற்க போகிறோம். உடனடியாக மரவள்ளி கிழங்கு உரித்து வெட்டி கழுவி செய்து மரவள்ளி கிழங்குல குழல் புட்டை விற்க போகிறோம். அதை நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். என்ன வினுசுக்கு கண் முழுக்க எங்கே போகுதுன்னா இப்படி இப்படி தான் போகுது. அவ இப்போ காற்று ஏதோ வரப்போகுதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறேன். வினுசு சொன்னோன்னா நம்ம வழிகட்டில் நிற்க வேண்டாம், சில நேரங்கள்ல பட்டத்தோடையும் கொண்டு போகலாம்னு சொல்லி அதுக்காண்டி வினுசு என்ன செய்யறான்னா தச்சில குளர்னாலும் பெறக்கூடிய மாதிரி அண்ணி விட்டு ரெண்டு தான் வினுசு பட்டம் ஏத்துறானே என்ன ரெண்டு ரெண்டு தொடுத்து விட்டாச்சுது. அப்ப இப்ப நான் போய் கூட்டி கொண்டு வந்தேன்.
அங்கே நிற்கிது, இங்கே நிற்கிது.
ஆ அது செந்து உண்டு செந்து உண்டு
இது உண்டு, இது உண்டு, செந்துண்டு அங்கால நிற்கிது.
ஆ தொடுத்து விட்டுட்டு வந்தேன். இப்ப நான் போய் கூட்டி கொண்டு வந்தேன்னா எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வேறு நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை தட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நாங்கள் எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. நல்லா அணிவுன்னு சொல்லி கொண்டு வச்சு கிடக்கு எனக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன, சர்க்கரை, இது தேங்காய்ப்பூ, இது மரவள்ளி கிழங்கு, இது கிண்ணி. சரியோ, நாங்கள் எப்படி செய்யறோன்னு சொல்லி இப்போ மயில வெட்டி போட்டு கழுவ போகிறோம் கொண்டே. நான் வினுசுக்கு இருந்தாலும் கூட அவ்வளோ கோவமும் மாத்திரம் வருதுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் தெரியுமா? நேர அண்ணா பேசுவான்னு வினுசு நிற்கிறான். என்ன வினுசு ஞாபகத்தில் வச்சுக்கேன் பொங்கலை கொண்டு வைக்கிறேன் ஏன்னு
காட்டுனா சும்மாதான்.
புக்கை சாப்பிட
இந்த கோயிலில் புக்கு எடுத்ததான் போயிட்டு சி ஏ
எந்த கோயில போய் வாங்கினீங்க? அதானே பார்த்தேன். எங்கே நடுவில் பிடிக்காது அந்த கோயிலில்
நான் ஒரு கோயிலுக்கே சர்வத் வாங்கினேன் சிலமன் ஏதாச்சும் ஒரு கோயிலில் நான்
நல்லா கிழங்கு கையால் உரிக்கலாம்.
அப்படியே நம்ம கத்தி எடுத்து நீங்கள்
உரிச்சா இப்படி உரிக்க வேறு இங்கே நீ இதை சீவோம். சரி, அந்த சட்டி எடுத்துட்டா சட்டி எடுத்துட்டா.
ம் சட் சட் என்னது
ஆ ஆ சின்ன இல்லை தாத்தா அந்த இதை
உடஞ்ச காணும்.
மற்ற வெள்ளை வெள்ளையடா இந்த அப்படியே பார்த்துட்டு எடுத்துட்டேன்.
அம்மா எடுத்துட்டு வாங்க.
ஓடி ஆடி விழுந்த அப்படியே ஓடி. சரி, இது வேண்டாம், இந்த சரியில்லாம போச்சு. சரி, நாங்கள் கழுவி கொண்டு வருவோம்.
ம் கழிக்கணும் பாப்பா.
வெள்ளைக்கிழங்கு சரியோ? சரி, நீ கொண்டே சீவுவோம் வாங்கோ.
ம்
இப்படி இதால சீவி எடுக்கணும். இப்படி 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 சீவி எடுத்து இன்னும் ஒரு வேலை இருக்கு. புட்டு கடுக்கல என்ன செய்யறது? புளியோணும். புளிஞ்செடுத்து அதில் பால் எடுத்து வெளியில ஊற்றி போட்டு இந்த உப்பெல்லாம் கலந்து வச்சிட்டு குழல் எடுத்து கொண்டு வந்து குழல்ல போட்டு தண்ணியை காய அடுப்பில் வச்சிட்டு இது வேறுங்க. இதை விட பெரிய கிழங்கு தான் சீவம் நல்லா இருக்கும். இது இப்படியே சீவி கொண்டு போக பார்த்தா அந்த நடுவே இருக்கிற நரம்பு பகுதி வரும். என்ன வினுசுக்கு வந்து இனிப்பு சாப்பாடுன்னா இப்படி செய்தா விருப்பம். உரைப்பு சாப்பாடு கிழங்குல இவ்வளோ செய்யலாம், ரொட்டி சுடலாம், மற்றது புட்டை விற்கலாம், பால் கிழங்கு கிண்டலாம், எல்லாம் செய்யலாம். பால் கிழங்கு சுட்டு நாளை சுட்டுலாம் தானே.
கிழவன் ரொட்டி சொல்ற எனக்கு தெரியல.
ஆ வீடியோ தட்டிப்பேன். போண்டா செய்யலாம். இது பாருங்க, நினைப்பீங்கள் இதில் இந்த குந்தெல்லாத்தையும் என்ன போடுதான்ட்டு. இதுதான் அந்த நிரம்பு பகுதி. அதே மாதிரி இதையும் இப்படி இப்படி சீவோணும். பால் கிழங்கு கிண்டுறேன்னு சொல்லி சொன்னால் மரவள்ளி கிழங்கை வெட்டி அவிய வச்சிட்டு அவிஞ்சு கொண்டு வர நல்லா
இந்த கவத்தின பிறந்த நாள் இல்லைம்மா.
ஆ கொடுக்கணும்.
ம் கவர் பெரியம்மாங்களா உண்மையா செய்கிறீனா?
ஆ சும்மா சரி. அவளுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கொஞ்சம் இப்படி இருக்கணும். அந்த எனக்கு வந்து எவ்வளோதான் இருந்தாலும் அந்த அதுதான் ஒரு அருள்கச்சுவம் மாதிரி. இந்த சின்ன
வட்டி போட்டு பாதியா வட்டி போட்டு பாதியை பாதி பாதி
எனக்கு இது சரி
பாதியா வட்டலாம் தானே.
என்ன கேட்குற நடுவிலும் ஏன் அதை உங்களுக்கு கரெக்ட் இளைஞர் தட்டெல்லாம் நீக்கி விட்டது என்ன அதால செய்கிறேன் என்ன தெரிஞ்சு இதுதான் எனக்கு ஏதோ போய் கையுக்கு பதமா பிடிச்ச மாதிரி கிடக்குது. இதில் செய்கிறது டப்பு டப்புண்டு ஏதோ வேற மாதிரி வெட்டிருக்கலாம். இதெண்டா இந்த மழை மழை ஏதோ அறுத்து கொட்டும் கையுக்கும் கணக்கானது. ஆ பால் கிழங்கு அவிய விட்டுட்டு அவிஞ்சு கொண்டுட பருவத்தில் வேற சவ்வரிசியை போட்டுட்டு அதில் சொட்டு விட்டுட்டு அப்புறம் மசிச்சு போட்டு நல்லா பால் விட்டு சீனியும் போட்டு ரக்கினால் அது பால் கிழங்கு. சவ்வரிசி போட்டால் நல்லா இருக்கும் மட்டும் போடுறது. இதே ரெண்டு குழலுக்கு வரும் போல விட காணும். ரொம்ப தேங்காயும் போட்டுட்டு சர்க்கரை போட்டால் ஒன்றும் போட தேவையில்லை. சீனி போடலாம். நான் பினிச்சு சொல்லிச்சுது சர்க்கரை கிடக்கு தானே வாங்கி வச்சது. பினிச்சு சொல்லிச்சது சர்க்கரையை போட சொல்லி. அப்போ இன்றைக்கு நாங்கள் குழல் புட்டு சரி இந்த சீட்டு பார்ப்போமே.
ம்
இது வந்து அரை கிலோ மரவள்ளி கிழங்கு தான். இங்கே எவ்வளோ சீக்கிரம் கண்டு பாருங்க. அதில் மூன்று பேர் தான் வந்த வட்டி வேறு. இனிமேல் இது என்ன செய்கிறேன்னு சொன்னால் இப்படி எடுத்து இப்படி
வேற எதுக்கும் போடணும்.
இல்லை புளியணும் நல்லா ம் இப்படி உருட்டி போடணும்.
புளிஞ்ச வாட்டி இதுக்கான போடணும். அப்படி புளியா போட்டால் என்ன நடக்கும்?
இல்லாமல் போட்டால் தண்ணி பிடிப்பா தொலை தொலைன்னு கிடக்கும்.
இங்கே வந்துட்டுனே செல்லு கிட்டி வந்துட்டுனே தூசு குட்டி.
இந்த பால்.
வணக்கம்.
வணக்கம்.
என்ன செய்றீங்கள்?
குளிர் ரெண்டு பேர் படுத்துட்டு சொல்றீங்க இன்றைக்கு.
என்ன சத்தியம் படத்தை தான் வீடியோ எடுக்கணும் வந்து அந்த நித்திரை வந்து என்ன செய்யணும் செய்ய எனக்கு போட்டு அப்படி கண்ணை முன்னா தான் இப்பதான் எழுப்பினான். அப்படி நித்திரையன் சே கண்ணை கண்ணை கிட்ட கொண்டு வந்து பாருங்க, கண்ணெல்லாம் தெரியும்.
சுவத்து
நல்ல நித்திரை இங்கே பார்த்தீங்களே.
இந்த இப்போ நல்ல குளிரா கிடக்கல்ல,
இந்த கிளைமேட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதோட வந்துட்டு
மழையும் சாதுவா விட்டு விட்டு தூங்குது.
இந்த கிளைமேட்டுக்கே பட்டமே தாங்குது.
அதோட வந்து பயமுறுத்தி நிற்கிறாங்கன்னா அந்த புயல் கொஞ்சம் வரப்போகுதுன்னு சொல்லி, அதோட வந்து எங்கள்ட பக்கத்தில் அந்த மூக்கம் கடற்கரைன்னு சொல்லி அந்த கடற்கரை சைடு எல்லாமே வந்து சைட்டில் இருக்க ரோடு எல்லாமே வந்து அப்படியே ஃபுல்லாக உடஞ்சி தண்ணி எல்லாம் வந்து ரோட்டுக்கு வர மாதிரி வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டுது.
பார்த்தனியா?
அப்புறமா அதில் இந்த ஊஞ்சாலுகள் மற்றது எல்லாமே வந்து அடிச்சு எல்லாம் உடைஞ்சிட்டானே அதில் தண்ணி அடிச்சு
பார்க்க போகிறோம்.
ஒரு பார்த்தங்கெல்லாம்
பயமாக கிடக்கு. போ வாத்தி ரோடுல உடைஞ்சி விடாது.
இஞ்சி
இங்கே பாருங்க உனக்கு நம்ம செய்வது என்னம்மா செய்றீங்க?
நான் இன்றைக்கு மரவள்ளி கிழங்குல குழல் புட்டை வைக்க போகிறேன்.
ம் அம்மா நான் நித்திரையாக விடும்போது ஒழுப்பேன், எழுப்பாம தானே வந்து சமைச்சு போட்டு எழுப்பி சாப்பாடு கொடுக்கணும்.
தம்பி பேசி கொண்டாந்து தந்தேன்.
என்னண்டு
இங்கே
என்னடாம்மா பேசினாலும்
குழந்தை ஒழுப்பு இல்லையான்னு தன்னை தானே வீடியோ எடுக்க சொல்கிறேன்.
பார்த்தீங்களா? இது மரவள்ளி கிழங்கு பால்.
ம்
என்ன
இது அம்மா காய்ச்சி கொடுப்போம்.
அம்மா காஞ்சி குடி குடிக்க சொல்லி என்ன?
இங்கே பாருங்க,
ஓகே, இங்கே பாருங்க அம்மா வந்து என்ன மாதிரி செய்யறாங்க. நடுக்கட்டை தம்பி கொஞ்சம் நீல நீ.
ஏ நான் இப்போ தான் வந்தேன்.
இங்கே சரியா பால், தேங்காய்
நீங்கள்
ம் தம்பி இப்படி இல்லைங்க அம்மா கிட்ட.
பால் ஊற்றிட்டு வா.
தம்பிட்ட என்னடா இவ்வளோ எத்தனை வயசு வந்தடா?
அஞ்சு
ஓகே, இங்கே பாருங்க இது வந்து நீர்.
இப்போ பத்தம் ஏற்றிட்டு வந்து நிற்கிறேன். அப்படி டேலண்ட் நாங்கள் அப்படி டேலண்ட்.
இதை பார்க்க கள்ளிப்பால் மாதிரி கிடக்கு
ம் பெயிண்ட் அடிக்க போதுமே நம்ம வீட்டுக்கு.
இந்த கிச்சனுக்கு மட்டும்.
ம்
உங்களை வீட்டில் கண்ணு கிச்சனு கட்டிக்கிறேன்னா உடனே சொல்லிடுறோம்.
எனக்கு அந்த அடுப்புகள் பத்த வைன்னு
வீட்டுக்கு வேடக்கண்ணு பிள்ளைக்கு என்ன போடும்போது நாட்டு சக்கரை
இதை பார்த்தீங்கன்னு சொன்னா
பிடிச்ச போடுங்க அடுப்பு.
ம்
அந்த நாங்கள் இப்போ வந்து மாவுக்கு வந்து இப்படி உப்பு போட்டு குழைப்போம்.
ம்
அதே மாதிரி தான் கரண்டியை வினிசு கொண்டு போட்டான் எங்கேயோ. அதே மாதிரி கொஞ்சமாக உப்பை போட்டு இப்படி இதில் இருக்கிற எல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம் பால் எல்லாம்.
கொஞ்சம் ம் ம்
அப்போ ஈரத்தன்மையிலும் குறைஞ்சிடுது.
ம் ம்
நீ கரண்டி எடுத்துட்டு வரையா இல்லை?
ம்
அப்போ இப்படி இந்த உப்பு எல்லாத்தையும் போட்டு கிளறி வைக்கணும்.
ம் இப்போ எல்லா பக்கத்துலையும் பாடுது.
இவ்வளவு கல்லடம் கொட்டாதே, அதை என்னடா மூடிட்டு அதில் அந்த இடைவெளி தெரியுது வேற.
அம்மம்மா நித்திரையோ? ஆமா,
தானே
ஆ ஓ இல்லை
அம்மம்மா நித்திரையோ?
என்னனாலும் வேலைக்கு செஞ்சு தாங்குவோம். சின்ன வயிற்றுக்கு போடுவோம்.
ஏண்டா மரக்கறி இல்லை.
என்னடா?
அப்போ இந்த சின்ன வயிற்றுக்கு காணாதான் மரக்கறி
ம்
அண்ணா பேர் கொண்டு வாங்கி வச்சுட்டு கடை போட்டு பண்ணிட்டு பத்துட்டு இருக்கு. காணும் காணும்
சொன்னா இப்படி நாங்கள் சர்க்கரை எல்லாத்தையும் போட்டு கலந்து வைப்போம்.
ம்
வச்சுட்டு தண்ணி கொதி கட்டுவாங்க. குழல் போட்டு போன அடுப்பில் வச்சுக்கிட
கொதிச்சுட்டு கொதிச்சுட்டு
குழல் புட்டோ இது வேற அடே அடுப்பை காட்டுறேன்.
அடுப்பு
இது பாருங்க, பானையும் வந்து கொதிக்க வச்சாச்சு.
கொதிச்சுது. வாங்க அம்மா அம்மா போட சரி.
போதும் இல்லை அம்மா அடுப்பை கூட்டுறான் அம்மா.
கரண்டி எடுத்துட்டு வரோம். முடிஞ்சு அப்படி அவசரப்பட்டு
தம்பி எப்படி சமையல்னு சொல்றா?
என்ன சொல்லுங்க?
இதுதான்.
நல்லா கிடக்கு. பரவாயில்ல, நான் சாப்பிட்டு பார்த்ததில்ல.
ம்
பிளடி ஸ்வீட்டுன்னு சொல்கிறாங்க.
இங்கே பாருங்க, இது வந்து குழல் புட்டு பானை. இங்கே இதான் வந்து எடுத்த குழல் புட்டு பானை.
நல்லா தண்ணி கீத்தா இருக்கா? இந்த
ம்
நான் வட்டம் எல்லாம் ஏற்றிட்டு வந்து நிற்கிறேன். மழை தூறிக்கொண்டே இருக்கு.
அம்மா நாடகம் பார்த்து கொண்டே இருக்கேன்.
சரி
பாபு கள்ளிப்பால் கடிச்சு கொடுக்கும்.
சரி பாருங்கோ, ரெண்டுமே ரெடி.
காஜாந்திரா. ம்
இப்போ இனிமேல் இதுக்கு போட்டாச்சு தட்டு.
ம்
இப்போ நான் இதை கிள்ளி போட போகிறேன். என்னத்தை?
எத்தனை பேரை பட்டம் தூக்கி கொண்டு ஓட்டுறாங்கன்னு அம்மா
சர்க்கரை கொஞ்சம் போட்டுட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டுட்டு
ம் ம்
உண்டு நான் போடுங்க அம்மா.
ஓமணி வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி
அண்ணா சாப்பிட்ற தானே அந்த உலகத்தையும் போண்டாம் போண்டாம் சொல்லி இரவு
எனக்கு வாய் இல்லையே.
போண்டாம் போண்டாம்னு சொல்லி சொல்லி இரவு இரவு நொறுக்க போட்டோம்.
பாருங்க அம்மா அந்த சாப்பாட்டு முடலில் பாருங்க.
ஒன்றுக்கே வாணும் போல எனக்கு எல்லாத்தையும் இப்படி இப்படி அள்ளி அள்ளி போடுறத பார்க்க
ஆ அப்படி இல்லை,
உண்டனையா போட்டா தானே அம்மா அதோட கலவரம்
என்னண்டு இங்கே பாருங்க தம்பி,
பார்க்குறேன்.
ரெண்டு குழெல்லாம் பெரும் போல விட கணக்குண்டா.
இவ்வளோ தெரியும் நிலையுமே கோணம் இல்லை.
ம் ம்
இதில் தான் உண்டனை வைக்கணும், அதான் மெயின்.
மரவள்ளி கிழங்கு புட்டு.
ஆறு சாப்பிட்டா
செம்ம டேஸ்டா எனக்கு சொல்கிறேன்.
ஆ
இது அவசரத்தில் என்ன செய்யிருக்காண்டா, மடம் மட்டும் ஃபுல்லாக கூட்டி விட்டுருக்கான்.
அவ்வளோ பாசி பிள்ளை.
பசியில இல்லை பட்டு
ம்
ம் சரி பார்த்தீங்கன்னா இப்படியே இதை வச்சு
ருசி இல்லை.
ம்
மூடினா சரி.
சரி.
மூடிட்டு இதுதான் மூடி.
ம் மூடிக்கு கொஞ்சம் மெச்சி விடுங்க.
இந்த மூடியால் ஆ இது என்ன அவ்வளோ அவசரமோ?
சரி அண்ணாதான் என்ன ஒரு அவசரம்.
ம் சரி நீ
சரி ஓகே. இப்போ பாருங்க, குழல் புட்டு பண்ண வச்சாச்சு. நல்லபடியாக ஆவி கட்டுமே.
இது
அந்த குழல் புட்டை வந்து ரெக்க போகிறோம். இங்கே வேற கிட்ட கொண்டு வந்து கீழே பிடிக்கணும், மேலே பிடிக்கணும்.
அங்கமே இல்லை எடு.
இன்னைக்கு என்னெல்லாம் செய்ய போறாரோ எல்லாம் கடவுள் அனு.
உங்க இப்படி இல்லை, இப்படி வேண்டாத வேலை பார்க்காத விதுசன். இந்த அடியில தள்ளு, நடுவில் தண்டாத இந்த சைட்டா அப்படி
ம் இங்கே பாருங்க, கிட்ட கொண்டு வந்து. வாவ்,
வைக்க தெரியாத நங்கு.
ஐயோ சுடுது. ஆ
என்ன விசன் இப்படி செய்த நீ? சரி விடு.
இங்கே கொண்டு வந்து காட்டுறா. இங்கே வேற நான் அவிச்ச புட்டு எனக்கு தான் பண்ணணும்.
அம்மா எனக்கு இதான் வேணும்.
இங்கே வாங்க, குழல் புட்டு
என்னைய பின் எடுத்து போய் வைக்க போறீங்களோ?
போடுங்க அம்மா. வந்து ரெண்டு மூணு போடுங்க.
அங்கால போய் போடு விசன் ரெண்டு
ரைட், உள்ளாட்டு நம்ம போடணும் அதுக்கு.
வார நகரை போய் போடுவோம்.
இங்கே வாங்க, இங்கே வாங்க. அடுத்தது நாங்கள் போடுவோம். இங்கே கொண்டு நான் கரண்டி கேட்க
எது முதல் தான் பார்ப்போம்.
இங்கே கொண்டு வந்து காட்டுறா கிட்ட. சரி
ரெண்டு பேரும் சொல்லி போடுவோம். விசன் கீழே கொட்டா காணும். ஐயோ ஒரே அடியா போறா போறது சார்.
ம் சரி விடுங்க, நீங்களே செய்யுங்க. உங்களுக்கு தான் சரி இந்த வேலை.
இப்போ நான் வாங்கிட்டேன்.
அதுதான் தமிழால நானும் சொன்னேன்.
இந்த மாதிரி செய்ய பழக வர்றீங்களா இல்லையே உண்டும்.
அதான் அம்மா பேர் தனியாக உங்களை சமைச்சிருவோம்.
அதான் நான் செய்யவில்லை.
ம்
பார்க்கணும். இப்படித்தான் அம்மா செய்கிறவா இல்லோ.
அதான் நின்றான் எங்களோட சமைச்சு போடணும்னு அந்த பயத்தில் அம்மா கட்டுறாங்க.
ம் கண் பார்த்தா கை வேலை செய்யணும். அதை சொல்லி போட்டு தான் பார்க்கணும். இப்போ ஆ அண்ணாக்கு என்னதான் தெரியும்?
அது அண்ணாக்கு தெரியும். கண்ணுக்கு விழுந்துட்டு
கண்ணுக்குள்ள
சரியே. வாவ், இங்கே வாங்க. உப்புமா மாட்டா அம்மா வைக்கிறேன். இதை நாங்கள் ஒரு மணிக்கெல்லாம் ஆகுது.
எல்லாமே
இங்கே இங்கே மதிய சமையலை பாருங்க.
அம்மா அப்படியே போடணும் அம்மா. ரெண்டாவது இல்லை, மூன்றாவது.
ஓகே
ரெண்டு தான் பெரும் போல இருக்குது. எனக்கு ரெண்டா பக்கத்து தான்.
மச்சாஜன்
ம்
ரெண்டு தான் வைக்கலாம். வேணாம். ஓகே, இது வந்து அவிக்கிட்டு நாங்கள் ஒரு ஒன்று அவிச்சு எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறோம். இது நல்லா நீட்டாக வந்துட்டு நம்ம ஒவ்வொன்று துண்டா போட்டு தான் வடிவாக இருக்கும்.
ம்
எல்லாருக்கும் கடைசி துண்டு தந்தா சரி, நான் போய் சாப்பிட்டேன்.
ஏ ஏன் மினிச கடைசி துண்டு கேட்குறான்னு சொல்லுங்க பாப்போம்.
எனக்காக கடைசி துண்டு. ம் சர்க்கரை.
என்ன இதில் கிடக்கண்டு? ம் மினிச சும்மா வேணாம்.
அம்மா ஆமாம், இது எப்படி அம்மா நீட்டாக நல்லா இருக்கும் சாப்பிட.
இல்லாட்டி சும்மா நான் சாப்பிட்றது இதெல்லாம் ஸ்வீட்.
அது கிடக்கு அங்கே வைக்கணும் விடு.
ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் மற்றதையும் அவிச்சு எடுத்து போட்டு காட்டுறோம்.
இங்கே பாருங்க, மரவள்ளி கிழங்குல புட்டை இப்படி சரியா வெள்ளை மாவுல வச்ச புட்டு மாதிரியே கிடக்கு.
ம் ஓகே, அது அவியட்டணும்.
இது அவியட்டு நல்லா
ம் அடுத்த டைம் வந்து அவிஞ்சிட்டு வடிவா ரக்குவோம்.
கண்ணுக்கு விழுந்துச்சு.
சரி ரக்குவோம். என்னம்மா ஏ
இல்லை ராங்கவே இல்லை. ஆ
ரக்கல
ரக்கலாம். இன்றைக்கு நான் பார்க்க தான் போகிறேன் என்ன நடக்குதுன்னு.
நான் ரக்கலாங்கிறதே இல்லை, நான் அள்ளி கொட்டி போடுவேன்.
வந்துட்டு
இன்னும் கொஞ்சம் விட
நான் சாப்பிட்டு காட்டுறேன்.
வைங்கம்மா வைங்கோமா
இன்னும் குழப்பம் வேண்டாம். நான் என்ன மாதிரி இப்படி செய்யலாம் தானே வெள்ளணும்.
தோடி போ.
இதான் கடைசி.
வாவ்,
என்ன மாதிரி நான் வச்சுக்காண்டு வச்சு நான் சொல்கிறேன், நாங்கள் பார்க்குற வெளியே நீ பார்க்கக்கூடாது.
நான் சாப்பிடல. எனக்கெல்லாம் கிலோ கூடாது.
இல்லை ஊத்துப்படுதுடா அதுக்கு.
நான் ஊத்து படுது.
அது ஊற்றுப்படையில் இந்த கொண்டு வாங்க.
மற்றே வச்சுட்டு வாங்க ஒளியா சாப்பிடுவோம்.
இதுக்கு கொஞ்சம் கூட
கொஞ்சத்தையும் பேஸ்ட் பண்ணக்கூடாத. இதை நாங்கள் இந்த உருண்டை ஒன்று மட்டும் அம்மம்மாவுக்கு அந்த வச்சு போட்டு வைக்கோம்மா.
எனக்கு வேண்டாம்.
எங்கே வைக்கல இனிப்பு
எங்க
அம்மாவுக்கு நாங்கள் இந்த பாலை காய்ச்சி வச்சிருக்கோம்.
என்னண்டு
இந்த பாலை காய்ச்சி வச்சிருக்கோம். அதான் பிடிக்கும்.
அம்மம்மாவுக்கு என்ன
போமா
நடங்கோ.
பாப்போம்.
இருக்கு.
சி ஒழுங்கா வச்சுடா கண்ணு.
நான் இதில் கழுவி வச்சுட்டு வரேன்.
சிரி வேற மூத்த அம்மா அது. ஓகே, நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ வந்துட்டு இங்கே எங்க மாமா வந்து நிற்கிறார். மாமா அப்படி குளிரா கிடக்கு? ஆ குளிரா இருக்கும் மாமா கிளைமேட் போல என்ன?
இந்த கிளைமேட் படையோ.
ஆமாம், கொஞ்சம் கூட மாமாவுக்கு.
சாப்பாடு போடுறோம்.
மாமா சாப்பிட போறாரு பாருங்க. ஆமாம்மா அடுத்து கொடுங்க கொஞ்சம்.
அம்மா மரவள்ளி கிழங்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றது.
ஓ
எனக்கு வேண்டாம் நான் தின்னேன்.
மாமா
பார்த்தீங்களா இப்போ?
அம்மா
கொடுங்க போட்டு.
கொண்டு போன வைக்கிறேன்.
அம்மா வாயில வாய் அம்மா ஜி அம்மா.
சக்கரை செஞ்சு சாப்பிடாது ரெண்டே முண்டா
மாமாக்கும் கோளுல் வந்து கொண்டே இருக்குது. நான் ஊட்டி படுறான் பாருங்க. அங்கிட்ட அம்மம்மா எடுவிய பாருங்க, அம்மம்மா நடுவிய கரண்டி எடுத்து வாய்க்கு மாமா கொஞ்சம் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு.
சாப்பிட நினைச்சு
மாமாவுக்கும் கோளுல் வந்து ஒரு என்ன மாதிரி கோள்வல் மாமா, ஏன் கோளுல் வந்து கொண்டிருக்கு?
கோல் எல்லா விஷயமும் சொல்லிக்கொண்டு சொல்றது எனக்கு
சரி என்ன மாமாவுக்கு பிறந்த நாள் வருது இல்லை? எப்ப மாமாவுக்குமே வந்து நாளைய தினம் பிறந்த நாள் டாம்பி.
நாளைக்கு
அது நாளைக்கு மாமா உங்களுக்கு பிறந்த நாள், ஹாப்பி பர்த்டே.
இங்கே வாடுக்கா நாங்கள் மாமா ஹாப்பி பர்த்டே மாமா. ஓகே, நாங்கள் இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். டேஸ்ட்டை வந்து எப்படின்னு சொல்கிறோம். மாமா தான் வந்து டேஸ்ட் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு துண்டு அடுங்க, கொஞ்சமாக அடுங்க,
ஒரு துண்டு தின்ன மாட்டான்.
ம்
கொஞ்சமாக அடுங்க. சரி, அப்போ மா நாளைய தினம் வந்து மாமாவுக்குமே வந்து பிறந்த நாள். அப்போ மாமா இந்த கேக்கை ஓட்டுற விட
போட்டான்.
இதுதான்
ஆ ஆ
மறுபடியும் வேண்டாம்னு சொல்லிடாது. என்ன
சொல்லிடுறேன்.
ம்
சொல்ல புலப்பட்டு மாதிரி கிடக்குது.
குழல் புட்டு தான்.
ம் இதோட இதோட சாப்பிடுவோம் நல்லா.
ம்
திடீர்னு வந்து மாமா மேலே வந்துட்டார். அப்போ அதால் வந்து மாமா கொடுத்து நாங்கள் நாளை பிறந்த நாள் ஆனால் இப்போ பிறந்த நாள் முதல் நாள் வந்து இந்த இப்படியான புட்டுகள் சாப்பிடுவோம் மாமா. என்ன இங்கே அம்மம்மா உண்மையாக அம்மம்மா வெளிநாட்டுக்காரர் மாதிரி மாதிரி மாறிட்டானே.
ம்
கரண்டியெல்லாம் மினிமமாக சாப்பிடுவா, அப்புறம் கை வைக்க மாட்டா சோத்து கையில் இப்போ.
இந்த அம்மா வர
ம் இப்போ போடும். ஆ
அவருக்கு திட்டுறக்காண்டி குழல் புட்டா தின்னதாம
ம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
ஆ
வேண்டாம்.
ம்
வாங்க, அள்ளி அள்ளி சாப்பிட்றோம்.
நான் வரும் புட்டு சாப்பிட நீங்க சார்.
அப்படி செய்யக்கூடாது.
ஓகே,
ஆ
தம்பி சொன்னவன் தம்பி சொன்னவன் தனக்கு தான் சக்கரை இல்லாமல் மாமா போனா போங்க அப்படி.
கலந்து சாப்பிடு விருசன். அதுல
அப்போ நான் கதரை வச்சுட்டு போக போறேன். இப்போ வந்து எனக்கு தமிழ் குழந்தைக்கா மஞ்சள் வாங்கம்மா. இப்போ நாங்கள் சாப்பிட்றோம் ஜல அம்மா மண்ணெல்லாம் சரி.
கத்திரிக்காய் கறி
அம்மா தான் வீடு இயங்கும்.
ம் எப்படி இருக்குண்ணே? ம்
நல்லா கூட தின்னும் இல்லை, வேணாம்.
மரவள்ளிக்கிழங்கு வேண்டாம் வேண்டாம் சொல்லி போட்டு மெது மது.
ஏன் விட்டுது எதுல இனிப்பன்னு சொல்லாத விருசன் என்ன அவனுக்கு வந்தது
இனிப்பு இனிப்பு
ம் இந்த இந்த ம் கொஞ்சம்
தேங்காய் போட்டதில்ல வை எனக்கு வேண்டாம்.
வாங்க தின்னுட்டு.
ஆ
எல்லாத்துலயும்.
நல்லா இருக்கா? ம் எனக்கா உண்மைக்கு நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்களுமே இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குது. நான் வந்து விரும்பி சாப்பிட்ணுன்னாக்க நல்லா இருக்குன்றது வந்து காசுன்றாங்க. பாருங்க. ம் காசு என்ன பண்ணல,
இது கல்ல.
கேந்தான குண்டு.
காசு இல்லாமல் பண்ணி கொண்டீங்க. நமக்கு நாங்கள் இந்த வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ எப்படி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டன் சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.